ஹாய், வணக்கம். நாங்கள் ஜெயலட்சுமி. இன்றைக்கி நம்ம சூப்பராக இந்த கோடை காலத்தில் ஏற்ற போல் ஒரு கஞ்சி, அதுவும் பார்லி முருங்கைக்காய் கஞ்சி செஞ்சு பார்க்கலாமா? வாங்க. சின்ன டம்ளரில் ஒரு டம்ளர் பார்லி ஊற போட்டிருக்கேன். ரெண்டு முருங்கைக்காய் எடுத்து வச்சுருக்கேன். பார்லி ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் ஊறட்டும். முருங்கைக்காவை சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி போட்டுக்கலாம். இப்போ தண்ணி ஊற்றிக்கலாம். நல்லா பெரிய பெரிய பீஸாக கொஞ்சம் கட் பண்ணி போட்டுருங்க முருங்கைக்காய். அப்போ தான் நம்ம வந்து அதில் இருக்கிறது உள்ளே இருக்கிறத எடுக்க முடியும். காயப்பொடி, ஜீரகம் பொடி, பெப்பர் பவுடர், பிங்க் சால்ட், கொத்தமல்லி இலை. சூப்பராக ஹெல்த்தியாக இந்த கோடை காலத்தில் குடிக்கக்கூடிய ஒரு கஞ்சி முருங்கைக்காய் பார்லி கஞ்சி. உங்களோட டீஹைட்ரேஷனுக்கு ரொம்ப நல்லது பார்லி. அதுவும் முருங்கைக்காய் இப்போ சீசனில் அவைலபிளாக இருக்குது. அதனால் கண்டிப்பாக வாங்கி எல்லாரும் பயன்படுத்தி பாருங்கள்.